இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு கேரம் போட்டி புதுச்சேரி போலீசார் நடத்தினர். வரதராஜ பெருமாள் கோவில் தேரோட்டம் ஆளுநர், பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். சாலைகளில் குப்பை கொட்டினால் 500 ரூபாய் ஃபைன், உள்ளாட்சித்துறை எச்சரிக்கை. புதுச்சேரியில் காவல்துறை சார்பில் சே நோ ட்ரக்ஸ் என்ற கருத்தை மையமாக வைத்து பள்ளி இடைநிற்றல், குற்றப் பின்னணி உள்ளவர்களுக்கான போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு கேரம் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை ஒழிக்க புதுச்சேரி போலீசார் ஆபரேஷன் திரிசூல் என்ற அமைப்பின் மூலம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். இருந்தாலும் கஞ்சாவை ஒழிக்க முடியவில்லை. இந்த நிலையில் இளைஞர்களை மையப்படுத்தி புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக பரவலாக புகார் எழுந்து வருகிறது. மேலும் புதுச்சேரி காவல்துறையானது இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறது. இளைஞர்களையும் மாணவர்களையும் நல்வழிப்படுத்தி ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பள்ளி மற்றும் கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு பொது இடங்களில் விழிப்புணர்வு பேரணி, நாட்டுப்புற கலைகள் என பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கராத்தே சங்கம் மற்றும் கேரம் அசோசியேஷன் ஆகியவற்றுடன் இணைந்து சே நோ ட்ரக்ஸ் என்ற கருத்தை மையமாக வைத்து இன்று உருளையன்பேட்டை காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட குற்ற பின்னணி உள்ளவர்கள் மற்றும் பள்ளியில் இடைநிற்றல் மாணவர்களுக்கான போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கேரம் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி அமலோற்பவம் பள்ளியில் நடைபெற்ற கேரம் போட்டியில் புதுவை மாநிலத்திலிருந்து 10 குழுக்களைச் சேர்ந்த சுமார் 60க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். முன்னதாக இந்த போட்டியை புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா மற்றும் காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி, பக்தவச்சலம், லக்ஷ்மி சௌஜன்யா ஆகியோர் போட்டியை துவக்கி வைத்தனர். இதில் திரளான காவலர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியின் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலின் திருத்தேரோட்டத்தில் துணைநிலை ஆளுநர் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலின் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கி தினம்தோறும் பெருமாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி மாட வீதியில் உலா வந்தார். பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட பெருமாள் திருத்தேரில் வைக்கப்பட்டு ஆகம விதிகள் படி வேத மந்திரங்கள் ஓத கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருத்தேரினை துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan, அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். இத்திருத்தேரோட்டத்தில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு வடம் பிடித்து பெருமாளை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தின் மூலம் இ-பஸ்கள் இயங்குவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் துணைநிலை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். கூட்டத்தில் போக்குவரத்து துறை செயலர் டாக்டர் முத்தம்மா, போக்குவரத்து ஆணையர் டாக்டர் சிவக்குமார், வட்டார போக்குவரத்து அதிகாரி சீதாராம ராஜு ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தின் செயல்பாடுகள், நகர, கிராமப்புற மற்றும் வெளி மாநிலங்களுக்கு இயக்கப்படும் அரசு பேருந்துகளின் எண்ணிக்கை, இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பேருந்துகளின் நிலை, புதிதாக வாங்கப்பட்டுள்ள பேருந்துகளின் இயக்க முறை, கழகத்தில் பணிபுரியும் ஊழியர்களின் எண்ணிக்கை குறித்து காணொலி காட்சி மூலமாக அதிகாரிகள் விளக்கினர். தொடர்ந்து புதுச்சேரியிலிருந்து வெளிமாநிலங்களுக்கு இயக்கப்படும் பேருந்துகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதற்காக அந்தந்த மாநில அரசுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மாநிலங்களுக்கு இடையிலான தொலைதூர போக்குவரத்திற்கு இ-பஸ்கள் இயக்குவதற்கான சாத்தியக்கூறுகளையும் ஆராய வேண்டும். சோதனை முறையில் புதுச்சேரி சென்னை வழித்தடத்தில் இ-பஸ்கள் இயக்குவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக சுற்றுலா தலங்களை இணைக்கும் வகையில் பேருந்துகள் இயக்கப்படுவதை விளம்பரப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். சுற்றுலா தலங்களுக்கு தற்போது இயக்கப்படும் பேருந்துகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதிதாக வாங்கப்பட்டுள்ள பேருந்துகள் மற்றும் இயக்கத்தில் இருக்கும் பேருந்துகள் தூய்மையாகவும் அவற்றின் எந்திர பாகங்கள் தினசரி முறையிலும் பராமரிக்க வேண்டும். பேருந்துகளை பராமரிப்பதற்கு தொழில்நுட்ப ரீதியான கருவிகளை பயன்படுத்துவது குறித்து ஆராய வேண்டும். அதற்கான தினசரி பதிவேடுகளை பராமரிக்க வேண்டும். ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றும் இதர ஊழியர்கள் கால முறையில் புத்தாக்க பயிற்சிகள் நடத்தப்பட வேண்டும். பேருந்துகளில் பள்ளி மாணவர்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் பயணிக்கும் போது ஊழியர்கள் கூடுதல் கவனத்துடன் நடந்து கொள்ள அறிவுறுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. வாஞ்சூரில் புதிதாக அமையவுள்ள மதுக்கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். காரைக்கால் மாவட்டம் கீழ்வாஞ்சூர் பகுதி மாவட்டத்தின் எல்லைப் பகுதி, அதாவது புதுச்சேரி மாநிலத்தின் எல்லைப் பகுதியாக உள்ளதால் இங்கு மதுபான கடைகள் அதிகமாக செயல்பட்டு வருகிறது. தமிழக பகுதியிலிருந்து வரும் மக்கள் அதிகமாக இங்கு வந்து மது அருந்தி செல்கின்றனர். இதனிடையே இப்பகுதியில் புதிதாக மதுபான கடை ஒன்றுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் புதிதாக அமையவுள்ள மதுக்கடைக்கு அனுமதி வழங்கக்கூடாது என வலியுறுத்தியும், இதனால் இப்பகுதி வாசிகளுக்கு பல்வேறு பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், புதிதாக அமையவுள்ள மதுக்கடைகள் மக்கள் வசிக்கும் பகுதியில் அமையவுள்ளதால் பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்டோர் பாதிப்புக்கு உள்ளாக நேரிடும் என்பதால் மாவட்ட நிர்வாகம் புதிதாக அமையவுள்ள மதுக்கடைக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என வலியுறுத்தி கீழ்வாஞ்சூர் பகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சுரேஷ் தலைமையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர்.
சாலைகளில் குப்பை கொட்டினால் ரூபாய் 500, கழிவுகளை கொட்டினால் ரூபாய் 3000 அபராதம் விதிக்கப்படும் என உள்ளாட்சித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரியில் பொது இடங்களில் குப்பையை கொட்டினால் 500 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும், கட்டுமான பொருட்கள் மற்றும் கழிவுப் பொருட்களை கொட்டினால் 3000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என உள்ளாட்சித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் முக்கிய இடங்களில் கண்காணிப்பு கேமரா வைத்து தவறு செய்பவர்கள் கண்காணிக்கப்படுவார்கள் என்றும், அபராதம் விதித்தும் எச்சரிக்கை மீறி செயல்படுபவர்கள் மீது பப்ளிக் நியூசன்ஸ் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உப்புவேலூர் பகுதியில் 850 ஆண்டுகள் பழமை வாய்ந்த செங்கமலத்தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் திருக்கோவிலில் பஜனை மற்றும் கருட சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திண்டிவனத்திலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள 850 ஆண்டுகள் பழமை வாய்ந்த முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்டு குலோத்துங்க சோழர் காலத்தில் கும்பாபிஷேக விழா கண்ட செங்கமலத்தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் திருக்கோவிலில் நேற்று பஜனை மற்றும் கருட சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நேற்று முன்தினம் இரவு 7 மணிக்கு சிறப்பு திருமஞ்சனம் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து நேற்று காலை 6 மணிக்கு சிறப்பு அலங்காரத்தில் கருட வாகனத்தில் ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் திருவீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் பஜனை குழுவினர்களால் பஜனை பாடல்கள் பாடப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பஜனையில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் பஜனை குழுவினர்கள் முன்னாள் தலைவர் காசிநாதன், பன்னீர்செல்வம், உப்புவேலூர் மாரியம்மன் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதுகுறித்து ஆலயப்பட்டர் கூறுகையில், இக்கோவிலில் வந்து சுவாமி தரிசனம் செய்தால் திருமண தடை நீங்கும் என்பது ஐதீகம். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரம் 100% கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். இவ்வாலயத்தில் தும்பிக்கை ஆழ்வார் சன்னதி, ஆழ்வார்கள் 12, ராமானுஜர், வேதாந்த தேசிகர், செங்கமலத்தாழ்வார், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், அஞ்சனாதேவி, அஞ்சநேயர், கருடாழ்வார், துவாரபாலகர் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு தனி சன்னதி அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்வாலயத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் மாலை 6 மணி முதல் 8:30 மணி வரை நாம சங்கீர்த்தனமும் அமாவாசை தோறும் பஜனை நிகழ்ச்சியும் நடைபெறும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நலவாழ்வு மையத்தில் காசநோய் தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நலவாழ்வு மையத்தில் காசநோய் தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுகாதார பெண் மேற்பார்வையாளர் ஷகிலா வரவேற்புரையாற்றினார். இம்முகாமில் தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபாய் மற்றும் மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் பொதுமக்களிடையே காசநோய் தடுப்பூசி முக்கியத்துவம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன், கிராமப்புற செவிலியர்கள் விருத்தம்பாள், சித்ரா, லலிதா முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் அனிதா, ஜெயசீலி, கலைவாணி, நந்தினி, மகாலட்சுமி, ஜெயந்தி ஆகியோர் செய்திருந்தனர். தரவு நுழைவு ஆபரேட்டர் கேசவன் நன்றியுரையாற்றினார். இம்முகாமிற்கு 18 வயதுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் திரளானோர் பங்கேற்று காசநோய் தடுப்பூசி செலுத்திக் கொண்டு பயனடைந்தனர். விஷ்ணுவின் மிக உயர்ந்த நரசிம்மர் அவதாரம் எடுத்த நாளான இன்று புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் எழுந்தருளியுள்ள 11 நரசிம்ம பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. பகவான் விஷ்ணு எடுத்த தசாவதாரங்களில் மிக உயர்ந்தது நரசிம்ம அவதாரமாகும். ஏனெனில் ஒரு பக்தனின் சொல்லை காப்பாற்றவே விஷ்ணு இந்த அவதாரத்தை நிகழ்த்தினார். மனிதனுக்கு வாக்கு சுத்தம் மிக முக்கியம். ஒன்றை சொன்னால் அதை செய்தாக வேண்டும். வாக்கு தவறினால் அவனுக்கு மதிப்பு போய்விடும். இதன் அடிப்படையில்தான் பிரகலாதனின் வார்த்தையை காப்பாற்ற வைகாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று தூணை உடைத்து கொண்டு வெளிப்பட்டார் நரசிம்மன். அவ்வாறு நரசிம்மன் அவதரித்த இந்நாளில் புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் எழுந்தருளியுள்ள 11 நரசிம்ம பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட திவ்ய திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நரசிம்மரை வழிபட்டனர். மங்களம் தொகுதி பாஜக பொறுப்பாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் பாஜகவில் இணைந்தனர். புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் மாவட்ட தலைவர் அனிதா வழிகாட்டுதலின்படி மங்களம் தொகுதி பாஜக பொறுப்பாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் பாஜகவில் இணைந்தனர். இதில் அன்பு, தன்ராஜ், கோகுல், சரவணன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களை பாஜக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பாளர் பச்சையப்பன், பாஜக நிர்வாகிகள் பன்னீர், வாழுமுனி, கிளைத்தலைவர் பாலகிருஷ்ணன், வில்லியனூர் மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் குமணன், ராமலிங்கம், பரமசிவம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பெரம்பை ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற இரண்டாம் ஆண்டு தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கடந்த திங்களன்று ஊரணி பொங்கல் வைத்தல், செவ்வாய்க்கிழமை அன்று பார்சாகை வார்த்தல், செடல் போடுதல், கும்பம் கொட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று இரண்டாம் ஆண்டு தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேர் திருவிழாவினை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் அன்னதானம், நீர்மோர், கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்டவை பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு கருட சேவை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தெருக்கூத்து நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம்காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீச்சட்டி திருவிழா மற்றும் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களம்காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. முன்னதாக காலை 8 மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனையும், மாலை 7 மணிக்கு சிறப்பு சந்தன காப்பு அலங்காரத்தில் பூஜையும், இரவு 7:30 மணிக்கு பம்பை வாத்தியம் முழங்க தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீச்சட்டி எடுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மகா தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சியும், இரவு 8 மணிக்கு உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் உட்பிரகாரம் வலம் வந்து தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஆலய இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாட வீதியை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு 118வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 118வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். இந்த மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்திற்கு சிறப்பு தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன், செம்மனேரி, ஜெயகணேசன், பரமநாதன், சிவகுமார், பிரசன்னா, பத்மநாபன், பிரவீன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு கேரம் போட்டி புதுச்சேரி போலீசார் நடத்தினர். வரதராஜ பெருமாள் கோவில் தேரோட்டம் ஆளுநர் பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். சாலைகளில் குப்பை கொட்டினால் 500 ரூபாய் ஃபைன், உள்ளாட்சித்துறை எச்சரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.